கடகராசி ஜாதகர்களே, இந்த முறை சனி உங்களுக்கு சில நல்ல விஷயங்களையும் செய்ய காத்திருக்கிறது. அதேபோல் சில கடுமையான தடைகளையும் கொடுக்க காத்திருக்கிறது. நீங்கள் எதிலும் கவனமாக செயல்பட வேண்டும், சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும். சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும் என்றால் நாம் பல பணிகளுக்காக சில விஷயங்களை தடை போட்டு தாமதப்படுத்துவோம். அப்படி தாமதப்படுத்தவே கூடாது. எந்த ஒரு விஷயம் என்றாலும் டக் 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 என்று வேகமாக முடித்துவிட வேண்டும். வேகமாக முடிக்கும் பொழுதுதான் உங்களுக்கு அதனுடைய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சனிக்கு நீங்கள் தயவு செய்து இந்த முறை சனி பெயர்ச்சியாகும் பொழுது நமக்கு பல பிரச்சனைகளை கொடுக்குமோ, வெறுப்பான சூழலை உருவாக்குமோ என்று கலங்கவே வேண்டாம். ஏனென்றால் மேசத்திலே உங்களுக்கு குரு வந்து விடுகின்றது. அதே போல் மேசத்திலே குரு வந்து விடும் பொழுது மேசத்திற்கு நாலாம் இடமாக உங்களுடைய கடகராசி அமைந்து விடுகின்றது. குருவுக்கு நாலாம் இடமாக, குருவுக்கு கேந்திரமாக அமையும் பொழுது அங்கே குரு உச்ச சூழல். அப்படி உச்ச சூழல் வரும் பொழுது நல்ல ஆலோசனைகளை பெற்று உங்கள் குடும்ப வரவை அதிகமாக்கி நீங்கள் எந்த ஒரு கடனிலும் எந்த ஒரு நோய் துன்பத்திலும் ஆளாகாமல் இருக்க இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஆரோக்கியத்திலே மிகவும் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்திலே கவனம் என்றால் என்ன? நாம் நம்முடைய உணவுகளை நல்ல முறையில், சிறப்பான முறையில் நம் உடலுக்காக கையாள வேண்டும். கண்டதையும் எடுத்து சாப்பிடுவது, பசி தீர சாப்பிடுவது, இல்லை பசி அடங்கும் முறை சாப்பிடுவது என்ற விஷயத்திலெல்லாம் நீங்கள் வந்து மிகவும் கராராக இருக்க வேண்டும். நல்ல குளுமையான உணவுப் பொருட்களை சாப்பிட வேண்டும். வெள்ளரிக்காய், நெல்லிக்காய், அதேபோல் கேரட், பீட்ரூட், இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் உணவிலே. அப்படி உணவிலே எடுத்துக்கொள்ளும் பொழுது சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது நவதானிய அந்த மாவு இருக்கிறது, நவதானிய மாவை நாம் கூழாக காய்ச்சி குடிக்கலாம், அல்லது நவதானிய மாவிலே சில பதார்த்தங்கள் சேர்த்து சாப்பிடலாம். இப்படி நவதானியங்களையும் நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் பொழுது ஆரோக்கியத்திற்கு எந்தவித பாதிப்பும் வராது. சனி உங்களுக்கு ஒரு எதிரான சூழ்நிலையை உருக்க உருவாக்குவது என்றால் அது ஆரோக்கியத்தில் அல்லது தொழிலில் இதை மாதிரி சோம்பல் தனத்தை உருவாக்கும். அந்த சோம்பல் தனத்தை நாம் விட்டுவிட்டு சுறுசுறுப்பாக இருந்தால் சனி நமக்கு நல்ல ஒரு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை உங்களுக்கு தர இருக்கிறது. மிக அற்புதமான ஆண்டாக அமைய சுறுசுறுப்பாக இருங்கள், சோம்பேறித்தனமின்றி செயல்படுங்கள் என்று கூறி கடகராசிக்காரர்களை வாழ்த்துகிறேன். அடுத்ததாக சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்களும் அரசாங்கத்திலே மிகவும் பலம் வாய்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அரசாங்கத்திலே பலம் வாய்ந்த அதிகாரிகளாக இருக்கின்றார்கள். அரசாங்கத்திலே அட்வைசர்களாக இருக்கின்றார்கள். அடு அரசாங்கத்திலே பொருளாதார விஷயங்களை செயல்படுத்துபவர்களாக இருக்கின்றார்கள். மிக முக்கிய பொறுப்பு வகிக்கின்றார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் கராரானவர்கள், கண்டிப்பானவர்கள் தான். ஆனாலும் அவர்கள் தொழில் என்று வரும்பொழுது அதிலே வெற்றி கொடி நாட்டாமல் போக மாட்டார்கள். நீங்கள் சிம்மராசிக்காரர்களை இந்த முறை ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரும் பொழுது சிம்மத்திலிருந்து, அதாவது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு என்று ஐந்தாம் இடத்திலே, ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே இங்கே சூரியன் வந்து விடுகின்றது. அதே போல் ஆறாம் இடத்திலே சுக்கிரன் இருக்கிறது. இதே போல ஏழிலே ஆறிலே சனியும் இருக்கிறது. எட்டிலே இந்த குரு உங்களுக்கு ஒம்போதிற்கு வரப்போகிறது. அதே போல செவ்வாய் ரிஷபத்திலே வந்து விடுகின்றது. ரிஷபத்திலே செவ்வாய் வரும் பொழுது உங்களுக்கு ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் என்று செவ்வாய்க்கு நாலாவது இடமாக செவ்வாயின் நாலாம் பார்வையை பெற்று விடுவீர்கள். அதனால் உங்கள் உழைப்பு மிக அதிகமாக, மிக நல்ல முறையில், மிக சிறப்பாக இருக்கும். உழைப்பதற்கு தயங்க மாட்டீர்கள் சிம்மராசிக்காரர்கள். உழைத்து உழைத்தே நீங்கள் உயர்வை பெற்றவர்கள். இந்த ஆண்டும் உங்களுக்கு உழைப்பின் பலன் நல்ல முறையில் கிடைக்கும். அதிகாரிகளிடம் நீங்கள் ஒரு நல்ல இனிமையான போக்கை கையாள வேண்டும். அப்படி கையாளும் பொழுது உங்களுக்குரிய பரிசு அதிகாரிகளிடமிருந்து வந்து சேரும். நீங்கள் எதிலுமே தலைமை தாங்கும் சக்தி உடையவர்கள். தலைமை தாங்கும் சக்தி உடைய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த முறை செவ்வாய் தன்னுடைய உழைப்பு என்ற ஒரு காரகம் மூலம் மிக மிக நல்ல பலன்களை தர இருக்கின்றது. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உங்களுக்கு மிக அற்புதமான ஆண்டாகவே பிறக்கும் நண்பர்களே. அதுபோல கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களே, இந்த முறை மேசத்திலே சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தை பெற்றுவிடுகின்றது. மேசத்திலே சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தை பெறும் பொழுது நீங்கள் ஆறுக்கு எட்டு சஷ்டாங்கமாக உங்களுடைய ராசி வருகிறது. ஆறுக்கு எட்டு சஷ்டாங்கமாக உங்கள் ராசி வந்தாலும் உங்கள் புதன் தனுசிலே சூரியனுடன் சேர்ந்து விடுகிறார். ஆக சூரியனின் உச்ச வீட்டிலே ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆரம்பமாகிறது. அப்படி உச்ச வீட்டிலே ஆரம்பமாகும் பொழுது சூரியன் அங்கே புதனையும் சேர்த்துக் கொள்கிறது. இதனால் புத ஆதித்ய யோகம் பெற்று விடுகின்றீர்கள். இதனால் புத்திசாலித்தனமான உங்களுடைய அற்புதமான நடவடிக்கைகள் மிக நல்ல நல்ல பலன்களை தரும். கட்டடங்கள் வாங்குவீர்கள், சொத்துக்களை வாங்கி நல்ல முறையில் பேணி பாதுகாப்பீர்கள். வீட்டிலே மேலும் ஒரு புது வாரிசு உருவாகக்கூடிய சூழல் உருவாகும். திருமணம் தடைபட்டவர்களுக்கு திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. பண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் பண விஷயத்திலே கவனமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பணத்தினால் இழப்புகள் ஏற்படாது. எந்த ஒரு காரணத்தை எடுத்துக்கொள்ள இப்பொழுது உங்களுக்கு கடன் வேண்டுமா, அது வேண்டுமா, இது வேண்டுமா என்று செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றது. எந்த செய்திகளை எடுத்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு பட்டனை அமுக்கிவிட்டால் ஒரு ஓடிபியை அனுப்புங்கள் என்பார்கள். ஓடிபியை நீங்கள் அனுப்பினீர்கள் என்றால் உங்களுடைய பணமெல்லாம் வங்கியிலிருந்து காலியாகிவிடும். ஆனால் கன்னிராசிக்காரர்கள் மிகவும் பண விஷயத்தில், சொத்து விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய சொத்துக்கள் முடிக்கும் பொழுது வில்லங்கங்கள் பார்த்து முடிக்க வேண்டும். பல போலி நிறுவனங்கள் நடமாடுகின்றன, நாம் தான் பார்த்து இருக்க வேண்டும். அதுபோல் நீங்கள் சீட்டு பணம் என்ற பெயரில் சேமிப்பு பணம் என்று ஒரு தனியார் நிறுவனத்திடம் பணத்தை கட்டுவதோ, அல்லது நீங்கள் வந்து தனியாருடைய தங்க நகை சேமிப்பு திட்டத்திலே சேர்ந்து நீங்கள் இழப்புகளை ஏற்படுத்துவதோ இருக்கக்கூடாது. மிகவும் கவனமாக இருங்கள். இந்த ஆண்டு நீங்கள் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீர்களோ அதே போல் ஆரோக்கியமும் மிக நல்ல முறையில் இருக்கும். கவனமாக இருந்தால்தான் ஆரோக்கியமும் நல்ல முறையில் இருக்கும், செல்வ செழிப்பும் நல்ல முறையில் இருக்கும். தடை தாமதங்களை மீறி நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.